அருமையான என்னுடைய தேவ ஜனமே, இன்றைய தினம் திருஅவையும் இறை வேண்டலும் என்கிற அந்த ஒரு கருத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே நம்முடைய திருச்சபையினுடைய இறை வேண்டலினுடைய அடித்தளம், அச்சாரம், ஆணிவேர், நம்முடைய இறை வேண்டலினுடைய உச்சம், உசத்தி, அதனுடைய சிகரம் ஆண்டவரை மகிமைப்படுத்துவது மாத்திரம்தான். Praise the Lord. Hallelujah. சும்மா எனக்கு இதை கொடுங்க, அதை கொடுங்க, இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, இதை தாங்க, அதை தாங்க, அப்படி இப்படி கேட்டிருக்கிறதுல நம்முடைய இறை வேண்டல். இன்றைக்கு நம்முடைய கத்தோலிக்க திரு அவையிலே இது போன்ற ஒரு நடைமுறை பழக்க வழக்கங்களினாலே மக்கள் பாதிக்கப்பட்டு நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். பூசைனா போகணும், ஏதாச்சும் இதை கேட்கணும், அதை கேட்கணும், ஆராதனைனா போகணும், நவநாள்னா போகணும், உடனே இதை வேண்டிக்கணும், அதை வேண்டிக்கணும், இதை கொடுங்க, அதை கொடுங்க, பிள்ளைகளுக்கு பிடிச்சீங்க, கல்யாணம் ஆகணும், குழந்தை வர வேண்டும், இப்படியே நம்ம ஆண்டவருடைய வேண்டல்களையே நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதுவல்ல இறை வேண்டல். இறை வேண்டலினுடைய சாரம்சம் நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும், மாட்சிப்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். Praise the Lord. Hallelujah. அருமையான என்னுடைய தேவ ஜனமே, பேதுரு முதல் திருமுகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் திருவசனம். தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், அரச குருத்துவத்திற்கூட்டம், பரிசுத்த குலம், இறைவனுக்கு சொந்தமான ஜனமாய் வாழ திரு அவையிலே ஆண்டவர் என்னை உங்களையும் அழைத்திருக்கிறார். Praise the Lord. Hallelujah. ஏசாயா புத்தகம் 43ஆம் அதிகாரம் 1 முதல் 4 முடிய, தாயின் கருவிலேயே நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ நமக்கே சொந்தம், நீ என் கண்களுக்கு விலையேற பெற்றவன் என்று சொல்லி ஆண்டவன் நம்மை இந்த திருச்சபையிலே வாழ அழைத்திருக்கிறார் என்று சொன்னால், அது மாத்திரமல்ல, இந்த அழைத்தலிலே ஆண்டவர் உயிருள்ளவராய் வாழ்கிறவராய் இருந்து என்னையும் உங்களையும் அன்பு செய்கிறார், வழிநடத்துகிறார், ஆசீர்வதிக்கிறார், அற்புத அதிசயங்களை எல்லாம் செய்கிறார் என்று சொன்னால் அதற்கு ஒரே ஒரு காரணம், என்னுடைய குருத்துவத்தின் வழியாய், உங்களுடைய கிறிஸ்துவ குடும்பத்தின் வழியாய் இந்த ஆண்டவரை நீங்கள் மாட்சிப்படுத்த வேண்டும். Praise the Lord. Hallelujah. இதுதான் உண்மையான இறை வேண்டல். இறை வேண்டலினுடைய அடித்தளமே இதுதான். எங்கே நாம் திருப்பலியிலே கலந்து கொண்டாலும், எந்த ஒரு திருவருட்சாதனங்கள், ஆராதனைகள், நவநாட்கள் எதில் கலந்து கொண்டாலும் அதிலிருந்து பெறுகிற அந்த ஆசீர்வாதம், அந்த வல்லமை, அந்த கிருபை அந்த ஆலயத்தை விட்டு வெளியே சென்றவுடனே நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, நம்முடைய வீடுகளிலே, நம்முடைய வீதியிலே ஆண்டவரை மகிமைப்படுத்துவதாய், ஆண்டவரை மாட்சிப்படுத்துவதாய் அமைய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த இறை வேண்டல் அர்த்தமுள்ளதாய் இருக்கும். Praise the Lord. Hallelujah.
இல்லாவிட்டால் நம்முடைய இறை வேண்டலினாலே எந்த பிரயோஜனமும் கிடையாது. இதைத்தான் ஆண்டவர் நற்செய்தியிலே அழுத்தமாய் அவர் பதிவு செய்கிறார். ஆண்டவரே, நீர் என்னிடம் ஒப்படைத்த வேலையை நான் முடித்து உம்மை மாட்சிப்படுத்தினேன். தந்தையே, நீர் என்னை மாட்சிப்படுத்தும். Praise the Lord. Hallelujah. ஆண்டவர் இயேசு தன்னுடைய 3 வருட கால பணி வாழ்க்கையிலே அவர் அங்காங்கு சுற்றி அலைந்தார், போதித்தார், அற்புத அதிசயங்களை செய்தார், மக்களை சந்தித்தார், பாவிகளை மன்னித்தார், இரக்கத்தை காட்டினார், அன்பை காட்டினார். எல்லா நிகழ்விலும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் ஆண்டவர் தேவனை மாத்திரமே மையப்படுத்தி அவரை மாத்திரமே மாட்சிப்படுத்தினார். Praise the Lord. Hallelujah. இதுதான் ஆண்டவருடைய இறை வேண்டல். ஆண்டவர் இயேசு ஒவ்வொரு நாளும் இரவு வேளையிலே அவர் விடியற்காலையிலே தனிமையாய் சென்று தந்தையிடத்திலே அவர் வேண்டினார். அவர் தந்தையைக்கு நன்றி செலுத்தினார், தந்தையை மாட்சிப்படுத்தினார், தந்தையை மகிமைப்படுத்தினார். அந்த மகிமைப்படுத்துதலின் வழியாக, அந்த மாட்சிப்படுத்துதலின் வழியாக, அந்த அப்பா கொடுத்த அந்த வல்லமை, அந்த அதிகாரத்தை கொண்டுதான் அடுத்த நாள் ஆண்டவர் அந்த யூத ஜனங்கள் மத்தியிலே ஆண்டவர் ஆச்சரிய வெளிப்படுத்தினார். Praise the Lord. Hallelujah. ஆகவே நம்முடைய இறை வேண்டலிலே நாம் அந்த ஆண்டவரை நம்முடைய சொல்லிலும் செயலிலும் நம்முடைய வாழ்க்கையிலே மாட்சிப்படுத்துகிற பொழுதுதான் அந்த வார்த்தைக்கு ஒரு வார்த்தையினுடைய அந்த வேண்டலினுடைய வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அதன் வழியாக ஆசீர்வாதம் கடந்து வரும். Praise the Lord. Hallelujah. இதைத்தான் எசாயா புத்தகம் 43ஆம் அதிகாரம் 21ஆம் திருவசனத்திலே நாம் பார்க்கிறோம். இதோ நமக்கென்றே நமது மகிமையை பரப்புவதற்கென்றே இந்த ஜனத்தை நாம் உண்டாக்கினோம். Praise the Lord. Hallelujah. பாருங்க, என்னை ஒரு குருவாய் ஆண்டவர் திருநிலைப்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னால், உங்களை ஒருவரையும் ஆண்டவர் அழைத்திருக்கிறார் என்று சொன்னால், உங்களை உருவாக்கி உங்களை இம்மட்டுமாய் ஆண்டவர் கரம் பிடித்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், பவுலடியார் சொல்வதைப் போல கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 15ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே அருமையாய் பவுலடியார் சொல்லுவார், இப்போது நான் இந்த நிலையிலே இருப்பது கடவுளின் அருளால் தான். Praise the Lord. Hallelujah. ஆகவே இன்னைக்கு ஆண்டவர் தன்னுடைய கிருபையினாலே தன்னுடைய அருளினாலே நம்மை தாங்குகிறார், நம்மை சுமக்கிறார், நம்மை வழிநடத்துகிறார், எல்லா நிலைகளிலும் நம்மை அரவணைக்கிறார் என்று சொன்னால் அதற்கு ஒரே ஒரு காரணம், நீங்களும் நானும் அவரை மாட்சிப்படுத்த வேண்டும். Praise the Lord. Hallelujah. ஆகவே இறை வேண்டலுடைய அந்த அச்சாரமாய், இறை வேண்டலுடைய சிகரமாய் நீங்கள் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் குடும்ப வாழ்க்கையிலே ஆண்டவரை மாட்சிப்படுத்துகிற பொழுதுதான் அந்த தேவ ஆசீர்வாதம் நமத்திலே கடந்து வரும். ஏனென்றால் நம்முடைய தெய்வம் அவர் மாட்சிக்கும் மகிமைக்கும் பாத்திரராக இருக்கின்றார். Praise the Lord.
இதைத்தான் திருப்பாடல் 115 முதல் 2 வசனங்கள் அருமையாய் திருப்பாடல் ஆசிரியர் பதிவு செய்வார். ஆண்டவரே, மாட்சி எங்களுக்கன்று, அது உமது திருப்பெயருக்கே உரியது. எங்களுக்கன்று ஆண்டவரே, மாட்சி எங்களுக்கன்று, உமது இரக்கத்தையும் பிரமாணிக்கத்தை முன்னிட்டு மாட்சி உமக்கே உரியது. Praise the Lord. Hallelujah. நம்முடைய ஆண்டவருக்குரியது மாட்சி, நம்முடைய ஆண்டவருக்குரியது மகிமை. ஆகவே அந்த மாட்சியை, அந்த மகிமையை நம்முடைய இறை வேண்டலின் வழியாய் நாம் ஆண்டவருக்கு செலுத்துகிற பொழுது ஆண்டவருடைய அற்புத கரம் எந்த நொடிப்பொழுதும் நம்மை ஆசீர்வதிக்க ஆண்டவர் சர்வ வல்லவராயிருக்கிறார். Praise the Lord. Hallelujah. அது மாத்திரமல்ல, திருப்பாடல் 69 30ஆம் திருவசனத்திலே திருப்பாடல் ஆசிரியரும் அருமையாய் சொல்லுவார், நான் என் ஆண்டவரை புகழ்ந்து பாடி அவருக்கு நான் நன்றி செலுத்துவேன், அவரை மாட்சிப்படுத்துவேன், ஏனெனில் காளையை விட அதுவே அவருக்கு உகந்தது. Praise the Lord. Hallelujah. இங்க காளை அப்படின்னா நாம் ஒப்பு கொடுக்கிற காணிக்கை, நாம் ஒப்பு கொடுக்கிற பலி, நாம் ஒப்பு கொடுக்கிற வேண்டல்கள், இவை எல்லாவற்றையும் விட நீங்களும் நானும் ஆண்டவரை புகழ்ந்து பாடுகிற பொழுது, ஆண்டவரை மாட்சிப்படுத்துகிற பொழுது, ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிற பொழுது, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்கள் மத்தியிலே ஆசீர்வாதம் கடந்து வரும். Praise the Lord. Hallelujah. இதை இந்த இறுதிராஜ் சொல்லல, இந்த திருத்தலத்திலே உயிருள்ள ஆண்டவராய் வாழ்ந்து கொண்டிருக்கிற குழந்தை இயேசுவினுடைய வாக்குத்தத்தமே இதுதான். நீ என்னை, எஸ், நீ என்னை மகிமை செய்ய செய்ய நான் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பேன். ஆகவே திருச்சபையின் மக்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் நம்முடைய இறை வேண்டல் வழியாக நம்முடைய குடும்ப ஜெபத்திலும் தனிப்பட்ட ஜெபத்திலும் நம்முடைய ஆலயத்துக்கு வருகிற பொழுது நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடியதாய் அமைய வேண்டும், ஆண்டவரை மாட்சிப்படுத்தக்கூடியதாய் அமைய வேண்டும், ஆண்டவரை வாழ்த்தக்கூடியதாய் அமைய வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய குடும்பங்களிலே நிறைய ஆசீர்வாதத்திலே நீங்களும் நானும் வேண்டிக் கொண்டு வாழ முடியும். Praise the Lord. Hallelujah. இப்படி ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழத்தான் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை தான் நாம் பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம். தோபித்து ஆகமம் 8ஆம் அதிகாரம், வீட்டுக்கு போனா படிச்சு பாருங்க, அற்புதமான வரிகள். அந்த தோபித்து 8ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். அங்கே தோபித்து தன்னுடைய மகன் தோபியாவுக்கு அவன் பெண் பார்க்கிறார்.
மணம் முடித்து வைக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், மாமா மச்சான் பங்காளி பல ஊர்களுக்கு அவன் செல்லுகிறான். பெண் தேடுகிறான். அவனுக்கு எங்குமே பெண் அமையவில்லை. அவன் ஆண்டவரிடத்திலே கண்ணீரோடு மன்றாடுகிறான். ஆண்டவரே, என்னுடைய மகன் தோபியாவுக்கு ஒரு நல்ல ஒரு வரனை அமைத்துக் கொடும் என்று சொல்லி மன்றாடுகிறான். ஆண்டவர் ரகுவேல் என்கிற தூதர் வழியாக, இதோ இந்த ஊருக்கு போ, இந்த இடத்துக்கு போ, அங்கே ரகுவேல் என்கிற ஒரு சகோதரன் இருப்பான், அவனுடைய மகள் சாராள் என்பவரை நீ மணமுடித்துக் கொள் என்று சொல்லி அந்த ரகுவேல் தூதர் வழியாக ஆண்டவர் அவனுக்கு வெளிப்படுத்துவார். இந்த சாராள் என்கிற பெண்மணி, பைபிள் சொல்லுகிறது, அவர் விவகாரமான பெண்மணி. இந்த சாரா 7 பேய் பிடிச்ச பெண்மணியா. வீட்டுக்கு ஒண்ணு இருந்தாவே தாங்காது, ஊருக்கு ஒண்ணு இருந்தாவே தாங்காது. சனிய பேயை உச்சாந்தலையில் உட்காந்துக்கிட்டு குத்து சாங்க குத்தாட்டம் போடும். வீட்டுல ஒண்ணு இருந்தாவே. இவளுக்கு 7 பேய் பிடிச்சிருந்ததாமா. நம்ம ஊரு பசங்களா இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க? ஏண்டா அப்பா, ஊரெல்லாம் தொலாவி உலகமெல்லாம் தேடி சொந்தத்திலெல்லாம் பார்த்து உனக்கு இந்த சனியும் தான் கிடைச்சதா, என் தலையில இவளை கட்டி வைக்கிறைய, இவளை வச்சு எவடா பொழப்பு நடத்துறது அப்படின்னு நம்ம பசங்க கேட்டிருப்பாங்க. ஆனா தோபியா ஆண்டவருடைய சித்தமாய் சாராளை அவன் ஏற்றுக்கொள்கிறான். Praise the Lord. ஹல்லேலூயா. ஏற்றுக்கொண்டு மனமுடித்த பிற்பாடு அன்று இரவு சாராளை அழைக்கிறான். சாராள், நீ வா, நாம் இருவரும் ஆண்டவர் முன்னிலையிலே ஜெபிப்போம் என்று சொல்லி அவன் ஒரு ஜெபிக்கிறான் பாருங்க. அற்புதமான ஒரு குடும்ப ஜெபம். இதுதான் இறை வேண்டல், இதுதான் இறை வேண்டல். அவன் ஜெபிக்கிறான் பாருங்க. எங்கள் மூதாதையரின் ஆண்டவரே, உமது பெயர் என்றென்றும் எல்லா தலைமுறைக்கும் போற்றி. நீர் ஆதாமை உண்டாக்கினீர், அவனுக்காய் ஏவாளை உண்டாக்கினீர். அந்த ஏவாளை துணையாய் அவனுக்கு ஆதரவாய் நீர் உண்டாக்கினீர். இப்பொழுது என்னுடைய உறவினரான இந்த சாரா 7 பேய் பிடித்தவள் என்று தெரிந்தும் கூட நான் இந்த சாராளை திருமணம் செய்திருக்கிறேன் என்று சொன்னார். ஆண்டவரே, என்னுடைய சுயநலத்துக்காக அல்ல, இவளை நான் திருமணம் புரிந்திருக்கிறேன் என்று சொன்னால் ஏதோ இவளுடைய சொத்துக்களையும் சுகங்களையும் இவளுடைய உடைமைகளை எல்லாம் அடைய வேண்டும் என்பதற்காக அல்ல சாம், என்னுடைய காம இச்சைகளை எல்லாம் நான் தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இவளை நான் மணமுடித்துக் கொள்ளவில்லை. ஆண்டவரே, நான் இவளை திருமணம் செய்து கொண்டது நேர்மையான ஒரு நோக்கத்தோடு தான் என்று அருமையாய் சொல்லி, அந்த நேர்மையான நோக்கம் புதிய மொழிபெயர்ப்பை விட பழைய மொழிபெயர்ப்பிலே அருமையாய் போட்டிருக்கும். ஆண்டவரே, நான் இவளை மணந்து அதன் வழியாக உம்முடைய பெயர் என்னுடைய சந்ததியிலே என்றென்றைக்கும் வாழ்த்தப்பட வேண்டும், மகிமையடைய வேண்டும். Praise the Lord.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன ஜெபம் பாருங்க. இவளை மணமுடிப்பதற்கு இதன் வழியாக உம்முடைய பெயர் இதோ என் சந்ததியிலே இந்த இஸ்ராயேல் ஜனத்தின் மத்தியிலே மகிமையடைய வேண்டும், வாழ்த்தப்பட வேண்டும் என்று அருமையான ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கின்றார். இதுதான் நம்முடைய அன்றாட ஜெபமாக இருக்க வேண்டும். இதோ குடும்பத்திலே கணவனும் மனைவியும் பிள்ளைகளும் உறவுகளும் சொந்த பந்தங்களும் எல்லாரும் நாம் உறவோடு ஒற்றுமையோடு புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து தட்டி கொடுத்து நம்மை உருவாக்கி ஒருவரை ஒருவர் குறைகள் நிறைகளோடு ஏற்றுக்கொண்டு வாழ்வதன் வழியாக இந்த தோபியாவை போல ஆண்டவரை மாத்திரமே நம்முடைய வீடுகளில் எல்லாம் நாம் மகிமைப்படுத்த வேண்டும். Praise the Lord. ஹல்லேலூயா. ஆண்டவரை எப்படி மாட்சிப்படுத்துகிற பொழுது உங்களுடைய வீட்டிலே ஆசீர்வாதத்தின் வாசல் திறக்கப்படும், வல்லமையின் வாசல் திறக்கப்படும், கிருபையின் வாசல் திறக்கப்படும், வானத்தின் பல கனிகளை திறந்து ஆண்டவர் உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பார். Praise the Lord. ஹல்லேலூயா. ஏனென்றால் நீங்கள் அந்த ஆண்டவரை மாட்சிப்படுத்துகிற பொழுது, இறை வேண்டலின் வழியாக ஆண்டவர் மகிமை அடைகிற பொழுது அந்த ஆசீர்வாதம் நமக்குள்ளாய் கடந்து வரும். ஆனால் ஒரு சில வேளைகளிலே நீங்களும் நானும் அந்த ஆண்டவரை மாட்சிப்படுத்த முடிவதில்லை, மகிமை செய்ய முடிவதில்லை. இதற்கு இரண்டு காரணம். ஒன்று, நம்முடைய ஆணவம், கௌரவம், அகந்தை, அகம்பாவம். இதுதான் நம்மை ஆண்டவரை மாட்சிப்படுத்தாமல் நம்மை தடுத்துக் கொண்டிருக்கிறது. Praise the Lord. ஹல்லேலூயா. எந்த மனுஷன் அகம்பாவத்தோடு அகந்தையோடு, எந்த மனுஷன் கௌரவத்தோடு ஆணவத்தோடு வாழ்கிறானோ அவன் மத்தியிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிச்சயமாய் கடந்து வரவே முடியாது. அவன் ஆண்டவரை மகிமைப்படுத்தவே முடியாது. Praise the Lord. என்ன கேட்டா அவன் மனுஷனுடைய சக்தியை நம்பியிருப்பான். மனுஷனுடைய ஆற்றலை, அவனுடைய படிப்பை, அவனுடைய வேலையை, அவனுடைய சம்பாத்தியத்தை, அவனுடைய கார் பங்களாவை, அவனுடைய நகை நட்டுக்களை, அவனுடைய வசதியை, அவனுடைய சமுதாய செல்வாக்கை, மனிதார்ந்த செல்வாக்கை அவன் நம்பி வாழ்கிற பொழுது அவன் உண்மையான மனசோடு அந்த கௌரவம் அவனை தடுக்கும், அந்த ஆணவம் அவனை தடுக்கும், தலை கணம் அவனை தடுக்கும். அதன் வழியாய் ஆலயத்துக்குள்ளே வந்தாலும் கூட ஆண்டவரை நேரடியாய் பார்த்து ஆண்டவரை மகிமைப்படுத்த முடியாது. Praise the Lord. ஹல்லேலூயா. நினைச்சு பாருங்க, நாமளே ஒரு சிலர் கௌரவத்தோடு ஆணவத்தோடு இருந்த பொழுது நம்ம அவங்களோட பேசுவோமா? பேசுவோமா? அட அவன் கிடக்கிறான் கௌரவம் முடிச்சவன், ஆணவம் முடிச்சவன், அவ கிடக்கிறா, அவளுக்கு மண்ட கணம் தலை கணம் அப்படின்னு சொல்லி பேசுறோமா இல்லையா? ஆகவே மனிதார்ந்த உறவுகளிலேயே நாம் ஆணவத்தோடு இருக்கிற பொழுது தனி மனிதனாக்கப்படுகிறோம், நாம் உதாசீனப்படுத்தப்படுகிறோம், நம்முடைய உறவுகள் ஓரங்கட்டப்படுகிறது, நம்முடைய உறவுகள் எல்லாம் ஒதுக்கப்படுகிறது. ஏன்? நம்முடைய அகம்பாவம், நம்முடைய அகந்தை மற்ற மனிதர்கள் நம்மை நெருங்கி விடாமல் அங்கே தடுக்கிறது. அங்கே உறவுகள் சீரழிந்து கொண்டிருக்கிறது. Praise the Lord.
ஹல்லேலூயா. இதைத்தான் சொல்லுவார்கள், எல்லா தலைவலிகளுக்கும் எல்லா தலை வேதனைக்கும் மருந்துகள் உண்டு, ஆனா இந்த தலை கணத்துக்கு, இந்த மண்ட கணம் ஆணவத்துக்கு மருந்தே கிடையாது. Praise the Lord. ஹல்லேலூயா. விவிலியம் அருமையாய் சொல்லுகிறது, எவன் ஒருவன் ஆணவத்தோடு அகந்தையோடு இருக்கிறானோ அவனுக்கு அந்த நோய்க்கு மருந்தே கிடையாது. Praise the Lord. ஹல்லேலூயா. இது சத்தியமுள்ள இறை வார்த்தை. அகந்தைக்கு மருந்தே கிடையாது. அப்படிப்பட்ட நோயினாலே நீங்களும் குருவானவராகிய நானும் அந்த அகம்பாவத்திலே, அந்த அகந்தையிலே நாம் பாதிக்கப்படுகிறது. நிச்சயமாய் ஆலயத்திலும் சரி, நம்முடைய குடும்பத்திலும் சரி, ஆண்டவரை மாட்சிப்படுத்தவே முடியாது. Praise the Lord. ஹல்லேலூயா. இரண்டாவது, ஏன் நம்ம ஆண்டவரை மாட்சிப்படுத்த முடியறதில்ல, மகிமைப்படுத்த முடியறதில்ல அப்படின்னு சொன்னா, ஒரு சில வேளைகளிலே எனக்கும் உங்களுக்கும் தெய்வ பயம் இல்லாமல் போகிறது. Praise the Lord. ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் பார்த்து சொல்லுவாங்க, குடும்பங்களிலே தெய்வ பயம், தெய்வ பக்தி இன்றைக்கு மழுகிக் கொண்டே இருக்கிறது, குறைந்து கொண்டே இருக்கிறது. அன்றைய தலைமுறையிலே இருந்த அந்த ஒரு பயம், அந்த ஒரு பக்தி, அந்த ஒரு விசுவாசம் இன்றைக்கு ஆட்டம் கண்டு கொண்டிருக்கிறது, அலைகழிக்கப்படுகிறது. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆழ்ந்த விசுவாசத்தை, அப்படிப்பட்ட ஒரு கத்தோலிக்க வாழ்வை, பயத்தை இன்றைக்கு நம்முடைய தலைமுறை இடத்திலே நீங்களும் நானும் காண முடிவது கிடையாது. Praise the Lord. ஆக நம்முடைய மனசுல பயம் இல்லாதனாலதான், அந்த தெய்வ பயம், அந்த தெய்வ பக்தி போனதுனாலதான் ஆண்டவரை நாம மாட்சிப்படுத்த முடிகிறதில்ல. மனம் போன போக்கிலே, உலகார்ந்த நாட்டங்களிலே, சிற்றின்ப வேட்கைகளிலே இன்றைக்கு நாம் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறோம். மனுஷனை மகிமைப்படுத்துகிறோம், மனுஷனை பாராட்டுகிறோம், மனுஷனை உற்சாகப்படுத்துகிறோம். ஆனால் ஆண்டவரை நாம் மாட்சிப்படுத்த முடிவதில்லை என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம், நம்முடைய மனசுல தெய்வ பயம் போயிருச்சு. Praise the Lord. ஹல்லேலூயா. இது உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? என்ற கர்த்தாவே, கனியிடமே இயேசுவே, என்ன எல்லாம் பொக்குன்னு வந்திருக்கீங்க? தெய்வ பயம் இன்றைக்கு குறைந்து கொண்டே இருக்கின்றது. இந்த தெய்வ பயம் இல்லாதனாலதான் இன்றைக்கு பல வேளைகளிலே நாம் ஏன் இன்றைக்கு ஆண்டவரை விட்டு தூரச் செல்கிறோம்? ஆண்டவருடைய அன்பை விட்டு, இரக்கத்தை விட்டு, வல்லமை விட்டு, அவருடைய கிருபை விட்டு நாம் தூரச் செல்கிறோம் என்று சொன்னால், என்னுடைய மனசிலே, உங்களுடைய மனசிலே பல வேளைகளிலே தெய்வ பயம் இல்லாத பொழுது நாம் ஆண்டவரை மகிமை செய்ய முடியாமல், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாமல் அம்போகதையாய் ஒரு சில வேளைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். Praise the Lord. இது கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், தெய்வ பயம் இல்லாம, தெய்வ பக்தி இல்லாம எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும், எல்லாம் கிடைக்கிற மாதிரி இருக்கும், எல்லாம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஒரு நாளைக்கு பைபிள் சொல்லுது, தலை மேல, உச்சந்தலை மேல சாமி குப்புன்னு விழுகும், ஒரு பயலும் தப்பிக்க முடியாது. Praise the Lord. Hallelujah. அவன் விதைத்த வினை அவனுடைய தலைமேலேயே விழுமா. பைபிள் அருமையா சொல்லுது, அவன் அவனுடைய வினை அவன் தலைமையிலேயே விழுமா. அப்படின்னா நீ தெய்வம் எல்லாம் இல்லாம நீ ஆட்டம் போடுற, நீ வாழ்க்கை வாழ்ற, ஆண்டவர் மகிமைப்படுத்தல் அப்படின்னு சொன்னா நீ நினைச்சுக்க, உன் தலைமையில ஒரு நாளைக்கு குப்புன்னு ஏதோ விழுக போகுது, அவ்வளவுதான், எந்திரிக்கவே முடியாது. Praise the Lord. Hallelujah. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே இந்த தெய்வ பயம் இருக்கிற பொழுது அவனுடைய ஆசீர்வாதம் கடந்து வரும். இதைத்தான் வீட்டுக்கு போனா படிச்சு பாருங்க. அருமையான வசனம், திருப்பாடல் 128:3-5 வசனங்கள் அருமையாய் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு அஞ்சுவோருக்கு கிடைக்கும் ஆசி இதுவே, கனிதரும் கொடி முந்திரி போல உன் மனைவி உன் வீட்டின் உட்புறத்திலே அமர்ந்திருப்பார். ஒலிவ கன்றுகளைப் போல உன் பிள்ளைகள் உன் பந்தியிலே சூழ்ந்திருப்பார்கள். ஆண்டவர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். Praise the Lord. Hallelujah. என்ன வசனம் பார்த்தீங்களா? நம்ம ஆண்டவருக்கு அஞ்சி தெய்வ பயத்தோட அவர் மகிமைப்படுத்துகிற பொழுது என்ன ஆசீர்வாதம் பாருங்க. இங்க இருக்கிற சகோதரிகளா சந்தோஷப்படணும், உற்சாகப்படுத்தணும். ஏன்னா பைபிள் உங்களை என்ன சொல்லுது பாருங்க. நம்ம வீடுகளை எல்லாம் செல்லம், கண்ணு, ராசாத்தி, ஹாய் பேபி, ஹாய் செல்லம், இப்படித்தான் உங்களை எல்லாம் சொல்லுவாங்க. பைபிள் உங்களை என்ன சொல்லுது? என்ன சொல்லுது? என்ற கர்த்தாவே என்ன சொல்லுது? இப்ப தானே சொன்னேன், கனிதரும் கொடி முந்திரி. Praise the Lord. Hallelujah. ஆகவே பெண்கள்லாம் நீங்க மத்தவங்க கிட்ட பேசுற பொழுது நீங்க சொல்லுங்க, ஹேய், நான் யாரு தெரியுமா? ஆண்டவருக்கு முன்னால கனி தரும் கொடி முந்திரி. Praise the Lord. Hallelujah. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை குடும்பத்துக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நீங்கள் தெய்வ பயத்தோடு வாழ்கிற பொழுது. இரண்டாவது பாருங்க, திருப்பாடல் 31:19 வசனம். ஆண்டவருக்கு அஞ்சுவோருக்கு ஆண்டவரே நீர் சேர்த்து வைத்திருக்கும் நன்மை எத்தனை பெரியது. Praise the Lord. Hallelujah. பாருங்க, நீங்க தெய்வ பயத்தோடு நடக்கிற பொழுது ஆண்டவர் உங்களுக்காக சேர்த்து வச்சிருக்காராம். எதை சேர்த்து வச்சிருக்கிறாரு? பணமா? நகை நட்டா? இல்ல, ஆசீர்வாதத்தையும் நன்மை தரத்தையும் ஆண்டவர் உங்களுக்காய் சேர்த்து வைத்திருக்கிறார். Praise the Lord. Hallelujah. மூணாவது பாருங்க, நீங்க தெய்வ பயத்தோட ஆண்டவரை மாட்சிப்படுத்துகிற பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, திருப்பாடல் 145:19 வசனம். வீட்டுக்கு போனா இதை கண்டிப்பா நீங்க படிக்கணும். ஆண்டவருக்கு அஞ்சுவோரின் விருப்பத்தை நிறைவேற்றுவார், அவர்களுடைய மன்றாட்டுக்கு செவி சாய்த்து ஆண்டவர் அவர்களை காப்பாற்றுவார். Praise the Lord. Hallelujah.
என்ன ஒரு வசனம் பாருங்க. இதெல்லாம் சும்மா ஆண்டவர் நச்சு நச்சு நடிக்கிறார் இல்லையா? நம்ம தெய்வ பயத்தோட பக்தியோட நம்ம இருக்கிற பொழுது ஆட்டோமேட்டிக்கா ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்முடைய குடும்பங்களிலே அப்படியாய் கடந்து வரும். ஏனென்றால் நம்மை அழைத்த இறைவன் அவர் நம்பிக்கைக்குரியவர். அவர் சொன்னதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் நாம் தெய்வ பயத்தோடு இருக்கிற பொழுது எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுக்க ஆண்டவர் சர்வ வல்லவராயிருக்கிறார். Praise the Lord. Hallelujah. இதைத்தான் யோபு பக்தன் எல்லா இழப்புகள், வேதனைகள், எல்லா கவலைகள், கண்ணீர் மத்தியிலும் யோபு பக்தன் அருமையாய் சொல்லுவார். வீட்டுக்கு போனா படிச்சு பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் யோபு ஆகமம் 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஆண்டவரே, நீர் எல்லாம் செய்ய வல்லவர் என்பதை நான் அறிவேன். நீர் நினைத்து எதையும் யாராலும் தடை செய்ய முடியாது. Praise the Lord. Hallelujah. இந்த புதிய வருஷத்துல ஆண்டவர் நீங்க அவரை மாட்சிப்படுத்துகிற பொழுது, அவரை மகிமைப்படுத்துகிற பொழுது, இறை வேண்டலுடைய அச்சாரமாய், இறை வேண்டலுடைய ஆணிவேராய் நீங்கள் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிற பொழுது, ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற பொழுது ஆண்டவர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். அவர் திறந்தார்னா எந்த தடைகளும் உங்களை அணுக முடியாது, திறக்கப்பட்டதாகவே இருக்கும். ஆனால் தெய்வ பயமில்லாமல் ஆணவத்தோடு இருக்கிற பொழுது அவர் பூட்டிட்டாருன்னா ஒரு பயலும் திறக்க முடியாது. Praise the Lord. என்னடா சுவாமி பயப்படுத்துறாரு, காங்கேயத்திலிருந்து வந்துட்டு நம்மளை பயப்படுத்துறாரு நினைக்காதீங்க. இதெல்லாம் பைபிள் வார்த்தைகள். அவர் நமக்காய் விண்ணக வாசலை திறந்தார், ஆசீர்வாதம் வல்லமையாய் கடந்து வரும். ஆகவே எனக்கு அருமையான என்னுடைய தேவ ஜனமே, திரு அவையும் இறை வேண்டல் என்கிற அந்த ஒரு நிலைப்பாட்டிலே நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தி அவரை மாட்சிப்படுத்தி அதன் வழியா இறை ஆசிரியை பெற்று இந்த ஆண்டிலே ஆண்டவருக்குரிய மக்களாய் வாழ வரவேண்டி ஆண்டவரிடத்திலே மன்றாடுவோம்.